எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வரப்போகிற சனி ஜெயந்தி. நாளைய தினம் நம்ம வீடுகளில் சனி பகவானுக்கு உகந்த மலர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நீல நிற சங்குப்பூ 8 கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அதை வைத்து எந்த குறித்த நேரத்தில் எந்த மாதிரியான பரிகாரம் செய்யணும், சனி திசை நடக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது சிறப்பான பலன்களானது கிடைக்கப்பெறும். அப்படி இந்த குறிப்பிட்ட நன்னாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வைகாசி அமாவாசை திருநாளின் பொழுது தான் சனி பகவான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சனி பகவானுடைய அவதார திருநாள் சனி ஜெயந்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய சனி ஜெயந்தி என்னைக்கு அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை, அதாவது மே 27ஆம் தேதி. இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு சனி திசை நடக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் எல்லாருமே சனி பகவானுக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி தரணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தனி விளக்கப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. சனி ஜெயந்தியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான இன்னொரு விளக்கப்பதிவும் இருக்குது. இந்த நாளுக்குண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே சனி பகவானுக்கு உகந்தவைகள் அனைத்தையுமே செய்யக்கூடிய பட்சத்தில் கட்டாயம் சனி பகவானுடைய கெடு பலன்களிலிருந்து தப்பிப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதனால் இரண்டு வீடியோவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். கட்டாயம் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் இந்த குறித்த நன்னாளன்னைக்கு சனி பகவானுக்கு உகந்த மலர் அப்படின்னு சொல்லி பார்த்தா நீல நிற சங்குப்பூ. நீல நிறம் அப்படிங்கிறதே சனி பகவானுக்கு உகந்த நிறம். அப்படி அந்த விதத்தில் நீல நிற சங்குப்பூ அப்படிங்கிறது கட்டாயம் சனி பகவானுக்கு உகந்த இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வைத்து ஒரு சில பரிகாரங்கள் செய்யும் பொழுது மகத்தான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சரி, என்ன மாதிரி விஷயங்களை எந்த நேரத்தில் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாமா? பொதுவாகவே சங்குப்பூ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது விஷ்ணு பகவானுடைய வழிபாடுகள்லையும் மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடுகள்லையும் இடம்பெறக்கூடிய முக்கியமான மலரும் கூட. வீட்டில் வறுமை ஒழியணும், பணம் சேரணும், நிம்மதி தங்கணும், மகிழ்ச்சி பொங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சங்குப்பூ செடி இருந்தாலே போதும், எல்லா நல்லவைகளும் நம்மளை நாடி வரும். அப்படி அந்த விதத்தில் சங்கு பூவை பொறுத்த வரைக்கும் தனவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் இது வரைக்கும் நீங்கள் வைத்து வளர்க்கலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வாங்கி வளர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். விஷ்ணு பகவானுக்கு பிடித்த பூ, அதே சமயத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பூவாகவும் இது கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை நாட்களில் சனி திசை நடக்கக்கூடியவங்க சனி பகவானுக்கு நீல நிற சங்கு பூவை மாலையாக கட்டி அணிவிக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய கெடு பலன்களிலிருந்து தப்பிப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதனாலே தான் இந்த குறிப்பிட்ட சனி ஜெயந்தி நாளின் பொழுது சங்கு பூவை, நீல நிற சங்கு பூவை வைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நமக்கு செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு வரக்கூடிய சனி ஹோரை நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த சனி திசை நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க குறிப்பிட்டு சனி ஹோரை நேரத்தில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் முழுமையான பலன்களை பெற்றுத்தரும். அதனால சனி ஹோரை நேரம் நமக்கு எப்போ வருது, அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு எப்போ வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் 11 to 12 அப்படிங்கிற நேரத்தில் வருது. ஒருவேளை இந்த நேரத்தில் பரிகாரம் எதுவுமே செய்ய முடியல, வழிபாடு எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மட்டும் மாலை 6 to 7 அப்படிங்கிற நேரத்தில் கூட இந்த சங்கு பூவை வைத்து நீங்கள் பரிகாரம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சரி, இப்போ நேரம் என்னங்கிறத பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் முழுவதுமே நீர் நிரப்புவது அப்படிங்கிறத செய்யணும். நீர் நிரப்பினதுக்கு அப்புறமா அதில் 8 சங்குப்பூ, நீல நிற சங்குப்பூவை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஏன் குறிப்பிட்டு 8 சேர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு உகந்த எண் அப்படின்னு பார்த்தா 8. அதனால் 8 நீல நிற சங்கு பூக்களை நீங்கள் இந்த குறிப்பிட்ட நீரில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இந்த நீரில் நீங்கள் பூக்களை சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூடவே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே போல் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த பொருட்கள் சேர்க்கப்பட்ட நீர் நமக்கு எந்த மாதிரியான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு பார்த்தா, வீடுகளில் எப்பயுமே ஒரு வறுமை நிலை சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வறுமை விலகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அதே சமயத்தில் தொல்லை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யலான்னு காலம் முன்னெடுத்து வைக்கும் பொழுது அதில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தடைகள் முழுவதுமே விலகுவதற்குண்டான அருளானது கிடைக்கும். அதே போல் சனி திசை நடக்கக்கூடியவர்கள் சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் வந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த குறித்த பரிகாரத்தை சனிஹோரை நேரத்தில், அதுவும் சனி பகவான் அவதார திருநாளாக கருதப்படக்கூடிய நாளைய தினம் சனிஹோரை நேரத்தில் செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் வந்து தப்பிப்பதற்குண்டான அருளும் கிடைக்கும். பொதுவாகவே சனி பகவான நியாயாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றாற் போல பலாபலன்களை தரக்கூடியவர். நம்ம நல்லது செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இதே கெட்டவைகளை செய்கிறோம், இல்லை கெட்ட எண்ணத்தோடு நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது வந்து நம்ம வேணும்னு எடுத்துக்கிறது இல்லை, எதிர்மறை எண்ணங்களின் காரணமாகவும் எதிர்மறை ஆற்றல் நம்மளை சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளையும் அறியாமல் ஏதாவது ஒரு சில நேரங்களில் நம்ம கெடு பலன்கள் யாருக்காவது நினைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கெட்டவைகளை நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நடப்பதற்குண்டான அருளை சனி பகவான் வழங்குவார். இதனால தான் சனி திசை நடக்கக்கூடியவங்க சனி பகவானை பார்த்து அஞ்சுறோம். எப்பயுமே நேர்மறை ஆற்றலும் நேர்மறை எண்ணங்களும் சூழ்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட பரிகாரம் நிச்சயமாக கை கொடுக்கும். சரி, இந்த பொருள் எல்லாமே சேர்த்தாச்சு, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டினுடைய வடக்கு திசை இருக்கு இல்லைங்களா, அந்த வடக்கு திசையில் நீங்கள் இந்த குறிப்பிட்ட நீரை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த குறிப்பிட்ட விசேஷ நீர் வழிபாட்டை நாளைய தினம் செய்யும் பொழுது யாரெல்லாம் கண்டிப்பாக மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தா, சனி திசை நடக்கக்கூடியவங்க, இல்லை வீட்டில் முன்னேற்ற தடைகள் இருக்குது, அந்த தடைகள் முழுவதுமே விலகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமான பலன்கள் கிடைப்பதில் துளியும் சந்தேகம் இல்லை. ஏன்னா அந்த சங்கு பூவினுடைய ஆற்றல் அந்த நீரில் இறங்கும் பொழுது அது கூட நம்ம பச்சை கற்பூரம் சேர்த்துருக்குறோம், மங்களத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய மஞ்சள் பொடி சேர்த்துருக்குறோம். இது அனைத்துமே ஒன்றுபடக்கூடிய சமயத்தில் எழக்கூடிய அந்த நறுமணம் நம்ம வீட்டில் நிறையுது அப்படின்னு சொன்னாலே எல்லா விதமான கஷ்டங்களும் தவிடுபொடி ஆவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இந்த சனிஹோரை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய சனி பகவானுக்கு உகந்த வழிபாடுகள், செய்யக்கூடிய தான தர்மங்கள் இது அனைத்துமே நம்ம செய்வதோடு இந்த குறிப்பிட்ட விசேஷ நீர் வழிபாட்டையும் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்குண்டான அருள் கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை சனிஹோரை நேரத்தில் செய்து முடிச்சாச்சு. அந்த விசேஷ நீரை என்ன செய்யணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும் இல்லைங்களா? அந்த நீரில் இருக்கக்கூடிய மலர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்ச நேரம் நம்ம நீரில் போட்டாலே அந்த நீல நிறமாக தண்ணி கூட மாறிடும். அந்த மலர்களை மட்டும் நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு யாருடைய கால்படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்துட்டு அந்த நீர் இருக்கு இல்லைங்களா, அந்த நீரை வீட்டில் அனைத்து இடங்கள்லையுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். சங்குப்பூ அப்படிங்கிறதே மகாவிஷ்ணுவுக்கு பிடித்தமான மலர். அதே சமயத்தில் மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்கக்கூடிய மலர். சனி பகவானுக்கு உகந்த சனி ஜெயந்தி நாளன்னைக்கு இந்த விசேஷ நீர் வழிபாட்டை மேற்கொண்டு மாலை நேரத்தில், இப்போ நீங்கள் காலை சனிஹோரை நேரத்தில் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மாலை நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய விஷ்ணு முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இந்த நீரை வீட்டில் அனைத்து இடங்களையுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒருவேளை மாலை நேரத்தில் தான் நீங்கள் வழிபாடு அனைத்துமே செய்தீங்க, பரிகாரங்கள் செய்தீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மறுநாள் காலை நேரத்தில் இந்த நீரை அனைத்து இடங்களையுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். மாவிலை கொண்டு தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த நீர் நீங்கள் தெளித்ததுக்கு அப்புறமும் மீதம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை ஒரு பாட்டிலில் நீங்கள் எடுத்து வச்சுட்டு தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒவ்வொரு தடவையுமே காலை நேரத்தில் குளிக்கும் பொழுது குளிக்கின்ற நீரில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் அந்த நீரை வீணடிப்பது அப்படிங்கிறத மட்டும் செய்யாதீங்க. இதை செய்யும் பொழுது வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய வறுமை முற்றிலுமே ஒழியும். அதே சமயத்தில் நமக்குள்ளே எழக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே மட்டுப்படும். நேர்மறை எண்ணங்கள் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். கண்டிப்பாக இந்த பரிகாரம் நாளைய தினம் நம்ம மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமான பலன்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான வளங்களையும் நலங்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.